சார், அதிமுக வந்துட்டு பாஜக கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கூட்டணி வச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்? உங்களுடைய கருத்து சார்.
இது நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் எடப்பாடி கிட்ட தான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்கணும். சற்று சில மாதங்களுக்கு முன்பு பாஜகவுடன், மதவாத பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, எனக்கு கூட்டணி கிடையாது, என்றைக்கும் நாங்கள் சிறுபான்மையினருக்கு நலனுக்கு நலனாக நலனாக இந்த இயக்கம் செயல்படும் அவர் சொல்லியிருந்தார். அது மாத்திரம் இல்லாமல் அதிமுகவுடைய முன்னாள் நிறுவனர்கள், அதாவது தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், புரட்சித் தலைவி அம்மையாராக இருக்கட்டும், அவங்கள கொச்சைப்படுத்திய பாஜகவோடு இனி ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு நம்ம அண்ணன் எடப்பாடி சொல்லியிருந்தார். அன்னைக்கு இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள், கீழ்மட்டத்தில் இருக்க தொண்டர்கள் கூட பாஜகவுடைய அந்த கூட்டணி விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதான் இன்னைக்கு இது எந்த சூழ்நிலையில் அண்ணன் எடப்பாடி இந்த கூட்டணி வச்சாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். இது முழு மனதோடு அவர் வச்சிருக்கிறாங்கிறது இருக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது ஒரு அழுத்தத்தில் அவங்க வந்து இந்த கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குன்னு நான் நான் நினைப்பேன் நினைக்கிறேன்
மத்திய அரசு அழுத்த ரொம்ப ஆழமான அழுத்தம் கொடுத்துருப்பாங்க எதிர்பார்க்குறேன்.
கொடுத்துருப்பாங்க. அதே நேரத்தில் என்னென்னா, இன்றைக்கி வந்து அவங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் எடுத்த அந்த முடிவை பொறுத்த வரைக்கும் அது வந்து தமிழக தமிழகத்துக்கு செஞ்ச ஒரு துரோகம், சிறுபான்மையினருக்கு செஞ்ச ஒரு துரோகம், ஏன் அதிமுகவுக்கு செஞ்ச துரோகம் தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம
அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்கள் கூட்டணி தான் வந்து வெற்றி பெறும் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி அந்த
இதுவுமே வேறு வேறு வழி இல்லை. அவர் பின்னாடி என்ன கத்தி இருக்குங்கிறது தெரியாது, அவருக்கு தான், அண்ணனுக்கு தான் தெரியும். சரி.